ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி முட்டை கறி வைக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முட்டையை வேக வச்சுக்கலாம். முட்டையை வேக வச்சுக்கிட்டோம். இப்போ முட்டை வேகிறதுக்குள்ள நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான் நம்மளோட ரெசிபிக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இப்போ முட்டையை மூடி வச்சுக்கலாம். நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ரெசிபிக்கு ஒரு ஃப்ளேவர். இஞ்சி பூண்டு விழுத வந்து அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம வந்து இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா தி திக்காக அரைச்சிக்கணும்.
இப்போ நல்லா வறுத்தாச்சு.
இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காயை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஃபாஸ்ட்டாக அரைஞ்சிடும். அரைச்சி அடிச்சாச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து டூ ஆனியன்ஸ் எடுத்துருக்கிறேன். அந்த டூ ஆனியன்ஸையும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சப்ஸ்கிரைப் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் மாதிரி ரெண்டு தக்காளி டொமேட்டோ எடுத்து வெட்டிக்கலாம். டொமேட்டோவையும் ஆனியன் மாதிரியே வெட்டி எடுத்துக்கலாம். இது வந்து குட்டி பிள்ளைங்களுக்கு வேண்டி சமைக்கிறனால நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாவை வந்து ரொம்ப பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாலு பீசஸாக எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டுட்டு இருக்காரு.
கடுகெல்லாம் நல்லா தாளிச்சதுக்கு அப்புறமாட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருந்த ஆனியன் அதில் சேர்த்துக்கலாம், வெங்காயம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் ஆனியனோட கலர் வந்து இந்த மாதிரி மாறினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி. அடுத்தது அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருந்த சில்லி ஆட் பண்ணிக்கலாம், மிளகாய். அதையும் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைம்ல வந்து நம்ம வந்து முட்டையை கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா முட்டையுமே இந்த மாதிரி கட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பேஸ்ட் கூடயே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் தே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முட்டைக்கறி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. நம்ம வறுத்து வச்ச தேங்காய் அரைச்சோம்ல, அதை அந்த அந்த தண்ணியை வந்து நம்ம இது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ, தண்ணியா கொடுமை.
உப்பு போட்டோமா? இல்லை.
அடுத்து நம்ம இது கூட உப்பும் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்க்க மறந்துட்டோம். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நம்ம எல்லா மசாலாஸும் போடும்போது நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து கல்லுப்பா கல்லுப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிறேன்.
தேவையான
தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். நிறைய போடாதீங்க, கொஞ்சம் போடுங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இனி நம்ம வந்து கொதிச்சதுக்கு அப்புறமாட்டு நல்லா பபிள்ஸ் மாதிரியெல்லாம் வரதுக்கு அப்புறமாட்டு நம்ம வந்து வெட்டி வச்சிருந்த முட்டையெல்லாம் இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். முட்டைக்கறி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பபிள்ஸ் வர தொடங்கிடுச்சு. முட்டையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இனி இது நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய டேஸ்டியான நல்ல காரசாரமான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து எது கூட வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எது கூட வச்சு முட்டைக்கறி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தோசை கூட வச்சு சாப்பிடலாம், இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி. நம்மளோட டேஸ்டியான காரசாரமான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நாங்கள் போட்டிருக்க எல்லா வீடியோஸுமே பாருங்க. Thank you, bye. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.